வணக்கம் நண்பர்களே, எப்படி நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல்ல பார்க்க போறது என்ன அப்படின்னா சூரிய குடும்பம் அப்படிங்கிற டாபிக்ல கடந்த பத்து வருடத்துல T N P S C original question பேப்பர்ல கேட்கப்பட்ட கேள்விகள் எல்லாத்தையும் நம்ம பார்க்க போறோம். முழுசா வீடியோ பாருங்க, ஸ்கிரிப் பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா சூரியனுடைய மேற்பரப்பு வெப்பநிலை என்ன அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாங்க. சூரியனுடைய மேற்பரப்பு வெப்பநிலை எவ்வளவு அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாங்க. ஐயாயிரத்தி ஐநூறு டிகிரி செல்சியஸ் அப்படின்னு நம்மளுக்கு சொல்ல தெரியணும். அடுத்து ஒரு கொஸ்டின் கொடுத்திருக்காங்க, என்ன அப்படின்னா கீழ்கண்டவற்றுள் துணைக்கோள் இல்லாத கிரகம் எது அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாங்க. சோ அப்ப நம்ம துணைக்கோள்கள் இருக்கிற கிரகம் என்ன அப்படிங்கிற நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். எப்பவுமே சோலார் சிஸ்டத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு நாலு கோள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா திடக்கோள் அப்படிம்பாங்க. ஒரு நாலு கோள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வாயுக்கோள்கள் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம நாலு திடக்கோளை மட்டும் நம்ம தெளிவா இருந்தாலே போதும். ஃபர்ஸ்ட் புதன், அடுத்து வெள்ளி, அடுத்து செவ்வாய், புதன் வெள்ளி, பூமி, அப்புறம் செவ்வாய். சோ இதுல இது ரெண்டுக்கும் துணைக்கோள்கள் கிடையாது. பூமிக்கு ஒண்ணு, செவ்வாய்க்கு ரெண்டு துணைக்கோள்கள் இருக்கு. என்ன அப்படின்னா துணைக்கோள்கள் இல்லாத கிரகம் எது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா புதனும் வெள்ளி அப்படிங்கறது நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும். அடுத்த கொஸ்டின் அப்படின்னா சூரிய கிரகணம் எந்த நிலையில ஏற்படுது அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாங்க. ஈஸியா புரிஞ்சு வச்சுக்கலாம். சூரிய கிரகணம் அப்படின்னா செம அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். சூரிய கிரகணம் நடக்கிறது செம அப்படிங்கிறது ஈஸியா ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா அப்படின்னா கண்டிப்பா ஈஸியா புரிஞ்சிடும். ஸோ அதாவது சூரியனுக்கும் எர்த்துக்கும் நடுப்புற மூன் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து சூரிய கிரகணம். சந்திர கிரகணம் அப்படிங்கிற நிகழ்வு எப்படி நடக்கும் அப்படிங்கிறத எனக்கு நீ கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கு Shortcut எஸ்எம்இன்னு சொல்லியிருக்கேன்ல, சூரிய கிரகணம் அப்படின்னா செம அப்படிங்கிற மாதிரி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். கொஸ்டின் என்ன கேட்கறாங்க அப்படின்னா பின்வருவற்றுள் எது திடக்கோள் அல்ல அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கறாங்க. அப்ப நம்ம திடக்கோள்ங்கிறது இந்த நாலு அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் நம்ம சொல்லிட்டேன். ஸோ இந்த நாலு மட்டும்தான் திடக்கோள். அதுல என்ன ஆப்ஷன்ல அந்த நாலு இல்லாத கோள்கள் எல்லாமே வாயுக்கோள். வாயுக்கோள்கள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா வியாழன், அப்புறம் சனி, யுரேனஸ், அப்புறம் நெப்டியூன். இதெல்லாம் என்னது? வாயுக்கோள்கள். அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா டைட்டன் என்பது அப்படிங்கிற மாதிரி கொடுத்திருக்காங்க. டைட்டன் அப்படின்னா என்ன அப்படின்னா சனியின் மிகப்பெரிய துணைக்கோள். சனியுடைய மிகப்பெரிய துணைக்கோள் எது அப்படின்னா டைட்டன் அப்படிங்கிற ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா பூமியுடைய துணைக்கோள் எது, ஒரே துணைக்கோள் எது அப்படின்னா நிலவு அப்படிங்கிறது தெரிஞ்சு வச்சுக்கணும். பூமிக்குடைய ஒரே துணைக்கோள் எது அப்படின்னா நிலவு. அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா சூரிய குடும்பத்தில் விடிவெள்ளி என அழைக்கப்படும் கோள் எது அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாங்க. சூரிய குடும்பத்தில் விடிவெள்ளி என அழைக்கப்படும் கோள் எது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா மார்னிங் ஸ்டார், ஈவினிங் ஸ்டார், ஆட்டு இடையின விளக்கு அப்படின்னு அழைக்கக்கூடிய கோள் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா வெள்ளிக்கோள். அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா உள்வட்டத்தில் உள்ள நான்கு கோள்கள் எது அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாங்க. நம்ம ஏற்கனவே சொன்னோம் பாத்தீங்களா, உள்வட்டம்னாலும் சரி தலக்கோள்கள்னாலும் சரி புதன், வெள்ளி, பூமி, செவ்வாய் இது எல்லாமே வந்து எதுல இருக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா உள்வட்டத்துலதான் இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சு வச்சுக்கணும். கொஸ்டின் என்ன அப்படின்னா சூரிய குடும்பத்தில் மிக வெப்பமான கோள் எது அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாங்க. சூரிய குடும்பத்துல மிகவும் வெப்பமான கோள் எது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா வெள்ளி அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கணும். சூரியனுக்கு மிக அருகில் புதன் இருந்தாலும் அதிகமான வெப்பமான கோள் எது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா வெள்ளி அப்படிங்கறத நீங்க மைண்ட்ல ஏத்தி வச்சுக்கோங்க. கொஸ்டின் என்ன அப்படின்னா வலம் வருதல் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை மேட்ச் பண்ணி சொல்லணும். இப்ப வந்து ரொட்டேஷன், அதாவது பூமி தன்னைத்தானே சுத்துறதுக்கு பேர் வந்து ரொட்டேஷன் அப்படின்னு பேரு. சூரியனை சுத்தி வர்றதுக்கு பேர் வந்து வந்து வலம் வருதல் அப்படிங்கிற மாதிரி பேரு. பூமி தன்னைத்தானே சுத்திக்கிறது கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரம் ஆகுது. சூரியனை சுத்தி வர்றதுக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் வருது. இப்ப நம்ம அடிக்கடி இதுல கேட்கக்கூடிய கொஸ்டின் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் செவ்வாய் வந்து எவ்வளவு நாள்ல வந்து செவ்வாய் வந்து எவ்வளவு நாள்ல சாரி சூரியனை சுத்தி வருது அப்படின்னா அறுநூத்தி எண்பத்தி ஏழு நாட்கள். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. செவ்வாய் அப்படின்னா ஆறு எட்டு ஏழு நாட்கள். ஈஸியா இருக்கா? அறுநூத்தி எண்பத்தி ஏழு. ஓகேங்களா? ஆறு இது நம்மளுக்கு இப்படி எழுதுவோம், அறுநூத்தி எழுபத்தி எட்டு இப்படி எழுதுறோம்ல, அறுநூத்தி எண்பத்தி ஏழு நாட்கள் இப்படி எழுதிக்கிறோம். இதை தூக்கி நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா மாத்தி போட்டோம்னா முடிஞ்சு போச்சு. ஸோ செவ்வாயோட செவ்வாய் சூரியனை சுத்தி வரும் காலம் எவ்வளவு அப்படின்னா அறுநூத்தி எண்பத்தி ஏழு நாட்கள். இப்போ பூமி வந்து சூரியனை சுத்தி வர்ற காலம் எவ்வளவு அப்படின்னா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள். புதன் எத்தனை நாட்கள் சுத்தி வருது அப்படின்னா சூரியனை எண்பத்தெட்டு நாட்கள். அடுத்து வெள்ளி வந்து இருநூத்தி இருபத்தஞ்சு நாட்கள்ல சுத்தி வரும். ஸோ இந்த T N P S C original group one கொஸ்டின்ல சோலார் சிஸ்டம் அப்படிங்கிற டாபிக்ல இருந்து கேட்கப்பட்ட கேள்வி எல்லாத்தையும் நம்ம பார்த்தாச்சு. ஸோ நல்லா T N P S C group one எக்ஸாமுக்கு ஃபோக்கஸ் பண்ணி வீடியோ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.